Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் 63 நாயன்மார்களில் ஒருவரான திருநீலகண்ட யாழ்ப்பாணர் நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். எருக்கத்தம்புலியூர் என்றொரு அழகான ஊர். இது பல்வளம் கொழிக்கும் சோழவள நாட்டில் அமைந்துள்ளது. அவ்வூரிலே நீலகண்டேஸ்வரரும் நீலமலர் கண்ணம்மையும் எழுந்தருளுகின்றனர். வெள்ளருக்கு தலவிருட்சமாக விரிந்துள்ளது. எருக்கத்தம்புலியூருக்கு ராஜேந்திரப்பட்டினம் என்றொரு பெயரும் உண்டு. இத்தகு அருமையான ஊரில் பாணர் குலத்தில் அவதரித்தவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். இவர் சிவபெருமானின் சிறந்த பக்தர். இறைவனின் புகழை யாழில் மீட்டி பரவச் செய்து வந்தார். தக்க பருவத்தில் மதங்க சூளாமணியை மனைவியாக ஏற்றார். அவள் பாடுவதில் திறன் பெற்றவள். இருவரும் சிவத்தலங்கள் தோறும் சென்று சூளாமணி பாட யாழ்ப்பாணர் யாழ் மீட்ட மக்கள் அவர்களின் சங்கீதத்தில் தங்களை மறந்தனர். இவர்கள் சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு வந்தனர். அங்கு ஆலவாய் அழகனை பெருமானை தரிசிக்க விரும்பினார்கள். சங்கீதத்தில் வல்லவர்கள் என்றாலும் பாணர் குலமானது தாழ்ந்த சாதியாக அன்று கருதப்பட்டது. எனவே கோவிலுக்கு வெளியே தம்பதிகள் நின்றனர். அவர்களுக்கு இறைவனின் கருவறை முன் இசைத்து பாட வேண்டும் என்று ஆசை. இறைவனே, ஆலவாயப்பனே, உன் பிள்ளைகள் உனக்கு முன் பாட விரும்புகிறார்கள், அவர்களின் ஆசையை நிறைவேற்றிவை என்று பொருள்பட இசைத்து பாட அதை கேட்ட மக்கள் மட்டுமின்றி ஆலவாய் அழகனும் மனம் கிறங்கி போனான். கோவிலுக்கு வெளியிலிருந்து பாடும் இவர்களை அருகில் அழைத்து பாடச் செய்யலாமா அல்லது அவர்களின் அருகில் நாம் செல்லலாமா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டார் ஆலவாய் அழகன். என் புகழை ஊர்தோறும் பாடும் தம்பதிகளை ஆலயத்திற்குள் அழைத்து பாடச் செய்வதே சிறப்பு என்பதை உணர்ந்த இறைவன் ஆலய நிர்வாகியின் கனவில் தோன்றி, எனது பக்த தம்பதிகள் கோவிலுக்கு வெளியே நின்று என்னை பற்றி இசைத்து பாடுகிறார்கள், அவர்களை உள்ளே அழைத்து எனக்கு முன்பு பாடச் செய் என்று கேட்டுக்கொள்ள, அதிகாலையில் பாணர்களை உள்ளே அழைத்து பாடச் செய்ய எல்லாம் இறைவன் செயல் என்று அவர்கள் மகிழ்ந்தனர். ஆலவாய் அழகன் முன் அமர்ந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்று சூளாமணி பாட, பாணர் யாழில் இசைத்து இறைவனின் 64 திருவிளையாடல்களையும் ஒன்றன் பின் ஒன்றாய் இசைக்க மக்கள் மட்டுமின்றி ஈசனும் கண்மூடி இசையில் மயங்கினான்.
தன் பக்தன் தரையில் அமர்ந்து பாடுகிறானே என்று மனம் தாழாத ஈசன் அவர்கள் அமர பொற்பலகையிடுமாறு ஆணையிட அவர்கள் அமர பலகை போடப்பட்டது. திருவாரூர் தியாகேசன் கோவில் முன் நின்று பாட யாழ் இசைத்தார் திருநீலகண்டர். தன் பக்தனுக்காக வடக்கு கோபுர வாயில் வழியாக கோவிலுக்குள் நுழைந்து தன் முன் வந்து பாடுமாறு வேண்ட மூடப்பட்டிருந்த வடக்கு வாசல்புறம் தானாகவே திறந்து பார்க்க வந்த தம்பதிகளுக்கு வழிவிட்டது. தியாகேசனை நான்கு கண்களும் ஆனந்தத்துடன் ரசித்து பாடி இசைத்தனர் தம்பதிகள். சீர்காழியில் இறைவனின் அணுக்க தொண்டர் பக்தி பழம் திருஞான சம்பந்தர் இருப்பதாக கேள்விப்பட்டு அங்கு சென்றனர். திருஞான சம்பந்தரை சந்தித்து அவர்களை வணங்கினார் நீலகண்டர். ஐயனே, எனக்கு ஒரு ஆசை, தாங்கள் நமது ஈசனை பாட நான் இசைக்க வேண்டும் என்று திருநீலகண்டர் கேட்க சம்பந்தர் அதற்கு இசைந்தார். சம்பந்தர் பாடவும் யாழ்ப்பாணர் இசைக்கவும் மூ உலகமும் அவர்களின் இசை வெள்ளத்திற்கு மயங்கியது. சம்பந்தருடனேயே பாணர் தம்பதிகள் தங்கிவிட்டனர். அங்கு சம்பந்தரின் திருமண நாளன்று அக்னியோடு அவர்கள் ஒன்று கலக்க வந்திருந்த அனைவரும் அவர்களோடு ஜோதியுடன் ஒன்று கலந்து சிவலோகம் சென்றனர், பாணர் தம்பதியர் உட்பட. கைலாயத்தில் இறைவனை சூளாமணி பாட திருநீலகண்டர் இசைக்க இசையாய் பயனாய் வாழ்ந்தனர் தம்பதிகள். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.